வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்போர்ட்ஸ் டேட்டா ஸ்டோரின் தமிழ் மாலை. நீங்கள் பார்க்க இருக்கும் video top twenty Champions Trophy wicket takers. அருமை பண்ண பாரு, நீ கண்ணை மூடி பாரு, இந்த வீடியோ பார்த்து புட்டா உனக்கு அடிக்கும் பாரு. டேட்டா ஸ்போர்ட்ஸ் டேட்டா, இது Sports Data Store.
இந்த டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல இருக்கிற பிளேயர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த டீம்ல இருந்து எத்தனை பிளேயர்ஸ் வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஸ்ரீலங்கால இருந்து நாலு பிளேயர்ஸ், நியூசிலாந்துல இருந்து நாலு பிளேயர்ஸ், ஆஸ்திரேலியால இருந்து மூணு பிளேயர்ஸ், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து மூணு பிளேயர்ஸ், வெஸ்ட் இண்டீஸ்ல இருந்து ரெண்டு பிளேயர்ஸ், இந்தியால இருந்து ரெண்டு பிளேயர்ஸ், இங்கிலாந்துல இருந்து ரெண்டு பிளேயர்ஸ். ரொம்ப வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ரன் ஸ்கோரர்ஸ்ல ஸ்ரீலங்கால இருந்து நாலு பிளேயர்ஸ் வந்தாங்க. மோஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ்ல நாலு பிளேயர்ஸ் வராங்க. பேர்பட்ட டீமு இந்த வாட்டி ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபிக்கு செலக்ட் ஆகல. மனது கொஞ்சம் வலிக்கிறது. தியேட்டருக்கு போனா வாங்குவாங்க பாப்கார்னு. இருபதாவது இடத்துல இருக்கிறது நம்ம சாகீர் கானு. பில்டிங் கட்ட போடுவாங்க சாரம். பத்தொன்பதாவது இடத்துல இருக்கிறது நியூசிலாந்து ஜேக்கப் ஓரம். டோட்டாப்பிங் சாப்பிடுவான் லட்டு. பதினெட்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம சிஎஸ்கே ஜட்டு. எல்லா ஃப்ரெண்டு கேங்கலையும் இருப்பான் ஒரு ஃப்ராடு. பதினேழாவது இடத்துல இருக்கிறது இங்கிலாந்து ஸ்டூவர்ட் பிராடு. பைக்குக்கு போடணும் சைடு லாக்கு. பதினாறாவது இடத்துல இருக்கிறது ஷான் போலாக்கு. தோசைக்கு தேவை தேங்காய் சட்னி. பதினஞ்சாவது இடத்துல இருக்கிறது சவுத் ஆப்பிரிக்கா மக்காயா நெட்னி. நல்லவன்னு நிரூபிக்க காட்டுவாங்க ப்ரூஃபு. பதினாலாவது இடத்துல ஸ்ரீலங்கா மகரூஃபு. உடஞ்சதை ஓட்டுறதுக்கு வேணும் அனபாண்டு. பதிமூணாவது இடத்துல இருக்கிறது நியூசிலாந்து ஷேன்பாண்டு. டிராவலுக்கு யூஸ் பண்ணுவோம் ஆட்டோ. பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறது ஆஸ்திரேலியா வாட்டோ. மே மாசம் கொளுத்தும் வெயில். பதினோராவது இடத்துல கிறிஸ் கெயிலு. குழந்தைங்க தூங்க சொல்லுவாங்க ஸ்டோரி. பத்தாவது இடத்துல இருக்கிறது டேனியல் வெட்டோரி. படத்துல பிரபு சார் பேர் தாசு. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது சமிந்தா வாஸ். தலை வாங்கினா அவன் பேரு கல்லன். எட்டாவது இடத்துல இருக்கிறது மெர்வின் டில்லன்.
பேட்ஸ்மேன் பாதி பவுலர் பாதி கலந்து செய்த காலிஸ்னா. வெளியே பேட்ஸ்மேன் உள்ளே பவுலர் உறங்கிக் கொண்டு இருக்கின்றான்.
டெய்லி காலையில வரும் சன்னு. ஆறாவது பிளேஸ்ல சாம்ஸ் ஆண்டர்சன்னு. வெளியே போகும்போது வீட்டு கதவை சாத்து. அஞ்சாவது இடத்துல இருக்குது கிளென் மேக்கு ராத்து. சாப்பிடும்போது கரெக்டா வரும் ஈ. நாலாவது இடத்துல இருக்கிறது ஆஸ்திரேலியா பிரெட்லி. நைன்டிஸ் கிட்ஸுக்கு பிடிச்ச வில்லன் கரணு. மூணாவது இடத்துல இருக்கிறது முரளிதரனு. ரஜினி சார் நடிச்ச படம் லிங்கா. நம்பர் ரெண்டுல இருக்கிறது லசித் மலிங்கா. கொடைக்கானல்ல இருக்கு ஹில்ஸு. நம்பர் ஒன்ல இருக்குது நியூசிலாந்து கைல் மில்ஸ்.